வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry ரவுடி மீது தமிழகத்தில் குண்டார் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. புதுச்சேரியில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கான பொது நுழைவுத் தேர்வு ஜூலை பதினான்காம் தேதி நடைபெறும் என்று சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. puducherry ரோட்டரி சங்கம் மற்றும் ராக் மருத்துவ மையம் சார்பில் புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருக்குனூர் ஸ்ரீ அரவிந்த் கல்வி குழுமத்தின் புதிய கல்வி நிறுவன திறப்பு விழா puducherry கரிக்கலாம்பாக்கம் பாகூர் சாலையில் பிரைனி ப்ளூம்ஸ் மார்டின் பள்ளி இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry ரவுடி மீது தமிழகத்தில் குண்டார் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. வானூர் அடுத்த வாழப்பட்டாம்பாளையத்தை சார்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி மகன் ஜெயபிரகாஷ், வயது இருபத்தி எட்டு. இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பண்ருட்டி அடுத்த எம் புதுப்பாளையத்தில் பைக்கில் சென்ற பொழுது ஐந்து பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து வெட்டி கொலை செய்ய முயன்றது. இதுகுறித்து பண்ருட்டி போலீசார் வழக்கு பதிந்து puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டையை சார்ந்த சந்திரசேகரன் மகன் நூதேஷ், வயது இருபத்தொன்று, வினோத் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். இதில் நூதேஷ் மீது puducherry மற்றும் வில்லியனூர் போலீஸ் ஸ்டேஷனில் ரவுடி பட்டியல் பராமரிப்பதும் அவர் மீது இரண்டு கொலை முயற்சி வழக்கு உள்ளதும் தெரிய வந்தது. இவரது குற்ற நடவடிக்கையை தடுக்கும் பொருட்டு எஸ்பி ராஜாராம் பரிந்துரையை ஏற்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அருண் தம்புராஜ் நூதேஷை குண்டார் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய உத்தரவிட்டார். இந்த உத்தரவு நகலை கடலூர் மத்திய சிறையில் உள்ள நூதேஷிடம் நேற்று பண்ருட்டி போலீசார் வழங்கினர். புதுச்சேரியில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கான பொது நுழைவுத் தேர்வு ஜூலை பதினான்காம் தேதி நடைபெறும் என்று சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் இரண்டு அரசு செவிலியர் கல்லூரி, எட்டு தனியார் செவிலியர் கல்லூரி என மொத்தமாக பத்து கல்லூரிகள் உள்ளன. இதில் அரசு ஒதுக்கீடாக நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிஎஸ்சி நர்சிங் இடங்கள் உள்ளன. இந்த இடங்கள் பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் சென்டாக் என்ற அமைப்பு வாயிலாக கவுன்சிலிங் மூலமாக நிரப்பப்பட்டு வந்தது. தனியார் கல்லூரியில் உள்ள நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களை அக்கல்லூரிகளே நேரடியாக நிரப்பி வந்தன. இந்நிலையில் நாடு முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டு முதல் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயம் என்று இந்திய நர்சிங் கவுன்சில் அறிவித்தது.
புதுவை மாணவர்களின் கோரிக்கை ஏற்ற நர்சிங் கவுன்சில் கடந்த ஆண்டு மட்டும் பொது நுழைவுத் தேர்விலிருந்து புதுவைக்கு விலக்கு அளித்தது. இதனையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டு முதல் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கு புதுச்சேரி பொறுப்பு ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணனும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இந்நிலையில் இந்த பொதுத் தேர்விற்கான தேதியை புதுச்சேரி சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. அதன்படி ஜூலை பதினான்காம் தேதி நுழைவுத் தேர்வு நடைபெறும் என்றும் இதற்கு வருகின்ற பத்தாம் தேதி முதல் சென்டாக் இணையதளத்தில் ஆன்லைனில் மூலமாக மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி ரோட்டரி சங்கம் மற்றும் ராக் மருத்துவ மையம் சார்பில் புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி விஐபி நகரில் உள்ள சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி நடத்தி வரும் புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் புதுச்சேரி ரோட்டரி கிளப், அகரம் சாரோன் சொசைட்டி மற்றும் ராக் மருத்துவ மையம் இணைந்து பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. ரோட்டரி சங்க நிர்வாகி தங்க மணிமாறன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் தலைமை தாங்கினார். பொருளாளர் சுகுணா முன்னணி வகித்தார். இந்த முகாமில் முப்பதுக்கும் மேற்பட்ட முதியோர் பயன்பெற்றனர். இம்மருத்துவ முகாமில் அனைவருக்கும் மருந்துகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் மருது சகோதரர்கள் வீர சிலம்பாட்ட குழு சார்பாக நடைபெற்ற தற்காப்பு பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்கள் சான்றிதழை வழங்கினார். அரியாங்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் மருது சகோதரர்கள் வீர சிலம்பாட்ட குழு ஆண்டுதோறும் இலவச தற்காப்பு கலை பயிற்சி முகாம் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு இலவச தற்காப்பு பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிலம்பாட்ட குழுவின் கௌரவ தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிலம்பாட்ட குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான நடுவர்கள் பயிற்சி பட்டறை உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான நடுவர்கள் பயிற்சி பட்டறையின் ஒரு பகுதி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது.
இதில் சங்கத்தில் அங்கீகாரம் பெற்ற கிளைகளை சார்ந்த நடுவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு சங்கத்தின் தொழில்நுட்ப குழு சார்பில் தேக்வாண்டோ விதிமுறைகள் பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி பெற்ற நடுவர்களுக்கு செய்முறை விளக்கம் மற்றும் எழுத்து தேர்வும் நடத்தப்பட்டது. இத்தேர்வில் தேர்ச்சி பெற்ற நடுவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கிரேட் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்க தொழில்நுட்ப குழு தலைவரும் நிறுவன செயலாளருமான மாஸ்டர் சிட்டிபாபு கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற நடுவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கிரேட் வழங்கி வாழ்த்தினார். இப்பயிற்சி பட்டறையில் நூற்றுக்கணக்கான நடுவர்கள் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. பாண்டிச்சேரியில் நடைபெற்ற V K T T league மற்றும் நாக் அவுட் போட்டியின் வெற்றிக்கு பங்களித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக வெற்றியாளர்கள் மற்றும் ரன்னரப்புகளுக்கு கூடுதல் பரிசு தொகையை தாராளமாக வழங்கிய இளம் ஒலிம்பிக் வீராங்கனை பிரித்திகா பவுடேவுக்கு சிறப்பு நன்றி. உங்கள் ஆதரவு போட்டிக்கு மகத்தான மதிப்பை சேர்த்துள்ளது. பிரதம விருந்தினர் அமுதவாணன், நிருபர் சபரி வித்யாசிரம் பள்ளி மற்றும் எல்எஃப்பி விளையாட்டு Ilango, E L F groups, Selvamuthukumaran economic construction இந்த பெரிய போட்டியை நடத்த பெரிதும் உதவினார்கள். Sabari Vidyashram, L F P sports academy, Westmed மருத்துவமனை, ரக்ஷா ட்ரஸ்ட், கேடிஆர் மெட்கோ மற்றும் ஆர்மெய்ட்ஸ் எஃப்எக்ஸ் ஃபேப்ரிக்ஸ் ஆகியவற்றின் ஸ்பான்சர்ஷிப் மற்றும் ஆதரவிற்காக எனது பாராட்டுக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். விகேடிடி டேபிள் டென்னிஸ் பயிற்சி மையத்தின் தலைமை பயிற்சியாளர் விஜயகிருஷ்ணன் தலைமையில் இந்த போட்டி நடைபெற்றது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தலைவர்கள் மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டப்பேரவை சபாநாயகரும் மணவெளி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினருமான திரு செல்வம் அவர்கள் மற்றும் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு லட்சுமிகாந்தன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி பாஜக நகரமன்ற தலைவரும் பள்ளியின் டிரஸ்டியுமான திரு கிருஷ்ணராஜ், புதுச்சேரி பாஜக மகளிரணி தலைவி பிரியா, தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் முருகன், சமூக சேவகர் கண்ணதாசன், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், கல்வி நிறுவன முதல்வர்கள் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு பூங்கொத்து அளித்து பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து ஊழியர்களுக்கும் இனிப்புகள் மற்றும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. மேலும் பல்வேறு இடங்களில் அன்னதானமும் வழங்கப்பட்டன.
puducherry முருகா தியேட்டர் சிக்னலில் உழவர்கரை நகராட்சி சார்பில் சுவர்களில் விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையப்பட்டது. puducherry உழவர்கரை நகராட்சி பகுதிகளுக்குட்பட்ட சாலைகள், காலி மனைகள் மற்றும் கால்வாய்களில் குப்பைகள் கொட்டுவதை தவிர்க்குமாறு பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் பூங்கா, ஏரி, குளங்கள், திடல்கள் ஆகிய இடங்களில் சிறப்பு துப்புரவு பணி மூலமாக தூய்மை செய்யும் பணிகள் செய்யப்படுகிறது. நகராட்சி சுகாதார பணியாளர்கள் அடங்கிய குழு ஒன்று அமைக்கப்பட்டு முக்கிய சாலைகள் மற்றும் பொது இடங்களில் குப்பை கொட்டுவதை தடுக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக குப்பைகளை எவ்வாறு தரம் பிரிப்பது மற்றும் நகராட்சி பகுதிகளை எவ்வாறு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பேணி காப்பது, அதன் அவசியங்களை விளக்கும் விழிப்புணர்வு ஓவியங்கள் ஓவியர்கள் மூலமாக முக்கிய சாலை பகுதி சுவர்களில் வரையப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முருகா தியேட்டர் சிக்னலில் கலைமாமணி ஓவியர் முனுஸ்வாமி, நுண்கலை ஆசிரியர் ஓவியர் காந்தி கண்ணன், ஓவியர் தினேஷ் சக்திவேலு மற்றும் சுகுமாரன், சிவபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஓவியங்களை வரைந்தனர். ஸ்வாட் தமிழர்களுக்கான சமூக நல அறக்கட்டளை Puducherry national governing council member பஜனை பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்வாட் தமிழர்களுக்கான சமூக நல அறக்கட்டளை Puducherry national governing council member V பஜனையின் ஐம்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஸ்ரீ அருள்மிகு அரங்க ராமானுஜர் பஜனை மண்டபத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் பஜனைக்கு அவரது ஆதரவாளர்களால் பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நடேசன் நகர் அணுகருணை முதியோர் இல்லம் மற்றும் பம்பாகரபாளையம் ரிக்ஷாமாமா குழந்தைகள் வளர்ச்சி மையத்தில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பாலாஜி, சரவணன், அருள்ஜோதி, பழனிவேல், எழிலரசன், புதுவைக்குமார், வெங்கடேசன், அச்சுதன், புருஷோத்தமன், முத்துக்குமார், சுரேஷ், கோவிந்தன், முருகன், வேல்முருகன், ராஜாராம், வள்ளலார் கருணை நெறி அறக்கட்டளை பச்சையப்பன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மகரிஷி யோகாலயத்தின் பன்னிரெண்டாவது ஆண்டு விழா மற்றும் கோடைக்கால சிறப்பு முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. puducherry நெல்லித்தோப்பில் புதுவை ஸ்ரீ மகரிஷி யோகாலயத்தில் பனிரெண்டாவது ஆண்டு விழா மற்றும் கோடைக்கால சிறப்பு முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. puducherry மாநில யோகா ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்க தலைவர் கஜேந்திரன் தலைமை தாங்கினார். ஓவிய ஆசிரியர் இளமுருகன் வரவேற்புரை வழங்கினார். புதுவை மகரிஷி யோகாலய நிறுவனர் இளங்கோவன் முன்னிலை வகித்தார்.
சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை முன்னாள் போர்மன் ஞானசேகர், கலைமாமணி நல்லாசிரியர் கிருஷ்ணன், கலைமாமணி வேல்முருகன், சமூக ஆர்வலர் டாக்டர் உதயசூரியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினர். இதில் யோகா ஆசிரியர் சிவகோவிந்த், பொதுப்பணித்துறை மனோகரன், எழிலன், கிரீன் கலாம் மைய தலைவர் அந்தோணி சுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இசை ஆசிரியை கோப்பெருந்தேவி நன்றி உரையாற்றினார். பாகூர் திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தருமர் பட்டாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி பாகூர் கொம்யூன் பாகூர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவின் நிறைவு விழாவாக தருமர் பட்டாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. மகாபாரத குருட்சேத்திர போர் நிறைவுற்றதும் பாண்டவர்களில் மூத்தவரான தருமருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டதை நினைவூட்டும் ஐதீகத்தின் அடிப்படையில் திரௌபதியம்மன் ஆலயத்தில் உபயதாரர்களால் தருமர் பட்டாபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கணபதி ஹோமம், மகா பூர்ணாஹிதி செய்து தருமர் பட்டாபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலய உட்பிரகாரத்தில் சுவாமி வீதி உலா வந்து தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஆண்டியார்பாளையம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அரியாங்குப்பம் கொம்யூன் ஆண்டியார்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விக்னேஸ்வரா பூஜை, மகா சங்கல்பம், ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், நவகிரக சாந்தி ஹோமம், பிரம்மச்சாரி பூஜை, மகா பூர்ணாஹீதி இவைகளைத் தொடர்ந்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.